உன் விதி மாறப்போகும் தருணத்தை நெருங்கிவிட்டாய். இப்பொழுது உனக்கான வெற்றியை தடுப்பது யாரென்று தெரியாமல் தானே உன் மனம் அங்கு தவித்து கொண்டிருந்தது. அந்த தவித்து கொண்டிருந்த மனதிற்கு விடை கிடைக்கப் போகிறது. உன் போராட்டத்திற்கு முடிவுரை எழுதிவிட்டு உன் வெற்றியை உன் கையிலே தருவதற்கு இந்த வராகியே நேரடியாக களத்தில் இறங்கிவிட்டேன். நீயோ நினைத்து கொண்டிருந்தாயல்லவா, எனக்கு மட்டும்தான் இப்படி நடந்து கொண்டிருக்கின்றது, என் வாழ்க்கையில் மட்டும்தான் இப்படி நடந்து கொண்டிருக்கின்றது, என் தாய் எனக்கு தருகிறேன் தருகிறேன் என்று சொல்லிவிட்டு எனக்கு பின்னால் வந்தவர்களுக்கு எல்லோருக்கும், நான் உன்னிடம் அறிமுகப்படுத்திய அவர்களுக்கு எல்லோருக்கும் அவர்களின் ஆசையும் கனவையும் பலிக்கச் செய்து விட்டாள். ஆனால் என் ஆசை மட்டும் பலிக்கச் செய்யாமல் வைத்திருக்கின்றாளே, என் தாயே இப்படி ஓர வஞ்சனையோடு செய்து கொண்டிருக்கின்றாய். நீ ஆட்களை பார்த்து தான் இப்படியெல்லாம் பண்ணி கொள்கிறாயோ? ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் நெய்யும் ஊற்றிக்கொண்டு அங்கு என்னென்னமோ நீ செய்து கொண்டு இருக்கின்றாயோ என்று இந்த தாயிடமே முறையிட்டு கொள்கிறாய். அது எப்படி பிள்ளையே நான் என் செல்ல பிள்ளைகளிடம் பாகுபாடு பார்ப்பேன் என்று நினைக்கின்றாய்? நீ கடைக்கோடி முக்கில் நின்று கொண்டு அம்மா என்று அழைப்பதற்கு முன்னதாகவே, உன் கண்ணீர் கீழே விழுவதற்கு முன்னதாகவே உன் தாய் உன்னிடத்தில் உனக்கான வெற்றியை தருவேன் என்று தெரியாதா? சற்றும் யோசிக்காதே, சற்றும் நிலை தடுமாறி விடாதே. உன் வாழ்க்கையை தருவதென்று இந்த தாயே வந்துவிட்ட பிறகும் உன் மனம் குழம்பிய விஷயத்திற்கு விடை கொடுக்காமல் இருப்பேனா? இதோ நீ போதும் போதும் என்று சொல்கின்ற அளவிற்குத்தான் உன் வாழ்க்கையில் வெற்றியை தருவதற்காக வந்திருக்கின்றேன். நீ எப்பொழுதுமே உன் வாழ்க்கையை மற்றவரோடு ஒப்பிட்டு பார்த்து கொண்டிருக்காதே. ஏனென்றால் அவர்களுடைய போராட்டம் களம் வேறு, உன்னுடைய போராட்ட களம் வேறு. நீ நேசிப்பவரை பற்றி மனம் வருந்திக் கொண்டிருக்கின்றாய். அவர் எப்படி இருக்கின்றாரோ ஏது இருக்கின்றாரோ என்று உன் விதியை மாற்றுவதற்கு உன் நேசிப்பவரை வந்திருக்கும் போது உன் மனதில் எதை நினைத்து நீ இங்கு வருந்திக் கொண்டிருக்கின்றாய்? அவரின் மூலம்தான் உன் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற நிகழ்வை நான் நடத்தி தரப்போகிறேன். உன் எதிராளிகள் உன் காது படவே, உன் துரோகிகள் உன் காது படவே இப்பொழுது ஏதேதோ உனக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எல்லாம் இருந்தும் இல்லாதது போல் வெறுமையோடு தான் உன்னோடு நான் கையேந்தி நின்று கொண்டிருக்கின்றேன். இன்னுமா நான் உன் கண்களுக்கு புலப்படவில்லை தாயே என்று உன் மனம் தளர்ந்து கொண்டிருப்பது எனக்கு புரிகிறது.
உன் அத்துணை செயல்களையும் தாண்டி உன் வெற்றியை தீர்மானிப்பது உன் தாய் வராகியாக இருக்க போகும்போது நீ ஏன் தங்கமே யாருமில்லை யாருமில்லை என்று எண்ணிக்கொண்டு இருக்கின்றாய்? உன் மனதிற்குள் இருக்கின்ற வலிகளை புரிந்து கொண்டும் உன் தவிப்புகளை புரிந்து கொண்டும் தானே இனியும் என் பிள்ளையை காக்க வைக்க கூடாது என்பதற்காக உன் நேசிப்பவரோடு வந்திருக்கின்றேன். நீ அவரை காண்பதற்குத்தானே இவ்வளவு ஏக்கம் கொண்டிருந்தாய். அவர் என் அருகில் இருந்தால்தான் என் வாழ்க்கை மாறும் என்று எண்ணிக்கொண்டிருந்தாய். அத்தனை பேருக்கும் நடுவினிலே நீ வெற்றி வாகை சூடும் தருணத்தை நெருங்கிவிட்டாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. யார் ஒருவர் உன்னால் இந்த விஷயத்தை செய்யவே முடியாது என்று எண்ணிக்கொண்டிருந்தாரோ இப்பொழுது அந்த விஷயத்தை செய்து முடித்து உன் வாழ்க்கையின் தருணத்தை உனக்கு தருவதற்காக நான் வந்து கொண்டு இருக்கும்போது நடப்பது யாவும் இனி நல்லதுக்குத்தான் நடக்கப் போகிறது. நீ எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, உனக்கு நம்பிக்கை அளிக்கும் வகையில்தான் நான் உனக்கான நல்லதையே நடத்தி தர வந்திருக்கின்றேன். இது வேண்டும் அது வேண்டும் என்று எப்படி சொன்னாலும் தருவது என்னவோ ஏமாற்றமாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. ஒன்றும் நடந்த பாடு இல்லையே என்று உன் மனம் படும் வேதனை எனக்கு புரிகிறது. எனக்கான நேரம் இன்னுமா வரவில்லை, எனக்கான காலம் இன்னுமா வரவில்லை என்று நீ எண்ணி எண்ணி கொண்டிருந்த காலத்தை முடித்து வைத்து உன் வெற்றிக்கான நேரத்தையும் காலத்தையும் நான் இங்கு குறித்து விட்டேன். இனி வெற்றி வாகை சூடும் தருணத்தை தான் என் பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்கு இந்த வாராகியே நான் களத்தில் இறங்கிவிட்டேன். யார் ஒருவர் உன்னால் முடியாது என்று சொன்னாலும் நீ அதை பற்றி கண் கலங்காதே. முடியும் என்ற நம்பிக்கையில் தானே இந்த தாயின் கரத்தை பிடித்திருக்கின்றாய், இந்த வராகியின் கரத்தை பிடித்திருக்கின்றாய். அதன் பிறகும் இதற்காக பிள்ளையே நீ சற்றும் யோசித்து யோசித்து உன் மன நிம்மதியினை தொலைத்து கொண்டு இருக்கின்றாய். உன் மனதிற்குள் இருப்பது இந்த தாயாக இருந்து கொண்டு இருக்க போகும்போது உன் மனதில் என்ன நினைத்தாலும் சரி, ஏது நினைத்தாலும் சரி, என்ன நடந்தாலும் என் தாயின் கையை மட்டும் விடப்போவதே இல்லை என்பதில் தெளிவாக இரு. நீ நேசிப்பவர் உன்னை பற்றி என்ன நினைத்து கொண்டு இருக்கின்றாரோ என்று உன் மனம் ஒரு நிமிடம் நிலை தடுமாறுகிறது. அந்த நிலை தடுமாறும் தடுமாற்றத்திற்கு பின்னால் இந்த தாயின் கரம் உன்னை கெட்டியாக பிடித்து கொண்டு இருக்கின்றது என்பதை மட்டும் உணர்ந்து கொள். அவள் உன் மனதை பற்றி நன்றாகத்தான் நினைத்து கொண்டு இருக்கின்றாள். ஏனென்றால் உனக்குள் இருப்பது உன் தாய் உன் முடிவை எடுத்துக்கொண்டு இருக்கும்போது நல்லதையும் நன்மையான காரியத்தையும் செய்ய காத்திருக்கும் போது நடக்க இருக்கும் விஷயம் எல்லாம் வெற்றியாகத்தானே இருக்கும். நம்பிக்கையாக இருக்கும் தருணத்தை நான் உன் கண்ணில் காட்டிய பிறகும் நீ எதற்காக சற்றும் நிலை தடுமாறிக் கொண்டிருக்கின்றாய்? உன்னுடைய ஒவ்வொரு செயலையும் நான் பார்த்து கொண்டு இருக்கும் போது நடப்பது என்னவாகுமோ ஏது ஆகுமோ என்று எண்ணிக்கொள்ளாதே. என்ன நடந்தாலும் சரி, எனக்காக என் தாய் இருந்து கொண்டு இருக்கும் போது நான் மற்றதை பற்றி கவலைப்பட போவதே இல்லை. ஏனென்றால் எனக்கு எது நன்மை தரும், எனக்காக யார் இருக்கின்றாள் என்ற உண்மை அவளுக்கு மட்டும்தானே புரியும் என்று எண்ணிக்கொள். உன் மனதில் இருக்கின்ற காயத்திற்கும் உன் மனதில் இருக்கின்ற கஷ்டத்திற்கும் நானே விடை கொடுக்கும் தருணத்தை உனக்கு தர வந்து இருக்கும் போது உன் மனதில் இருக்கின்ற வலிகளை எல்லாம் நீ தூர எடுத்துவிட்டு உன் வெற்றிக்கான நேரத்தையும் காலத்தையும் நெருங்கிவிட்டாய் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நீ நேசிக்கும் ஒருவர் என்ன சொன்னாலும் ஏது சொன்னாலும் அது உன் வாழ்க்கையின் நலனுக்காகத்தான் இருக்கப் போகிறது. ஏனென்றால் உன் மனதிற்குள் நீ எந்த கள்ள கபடத்திற்கும் இடம் கொடுக்காமல் நேர்மறையாக சிந்தித்து கொண்டிருக்கும் போது உன் மனதை நான் சிதறடிக்க விட்டு விடுவேனா? இங்கு பதறாமல் உன் காரியத்தை நிதானத்தோடு சிந்தித்து செயல்பட்டு கொண்டே இரு. அதில் வெற்றி வாகை சூடும் தருணத்தை தான் நெருங்கிவிட்டாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உனக்காக உன் வேலைகளில் நான் களம் இறங்கி இருக்கும் போது யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி நீ கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. மனதில் இருக்கின்ற வலிகளை தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போது நடக்க இருக்கும் நல்லது நான் உனக்காகவே தர வந்து இருக்கும் போது நீ நினைத்த காரியம் நினைத்த மாதிரி தான் இங்கு நடக்கப் போகிறது. எந்த ஒன்று உனக்கானதாக இருக்கும் என்று நீ நினைத்தாயோ அதை நீ நேசிப்பவரை நிரந்தரமாக்க வந்து இருக்கும் போது இனி எதை பற்றியும் உன் மனம் வருந்தும்படியாக இருந்து கொண்டு இருக்காதே. எவ்வளவு வலிகள் இருந்து கொண்டு இருந்தாலும் நீ வெளியில் ஒன்றும் நடக்காதது போல் இருந்து கொண்டு இருப்பதுதான் உன் மனதிற்குள் மிக பெரும் வேதனையை தந்து கொண்டு இருக்கின்றது அல்லவா? அந்த வேதனையும் சோதனையும் இப்பொழுது தாண்டி வந்து விட்டாய். நீ எடுத்துக்கொள்கின்ற காரியத்தில் உனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை என்று நினைத்து கொண்டிருந்தாய் அல்லவா? இதோ இந்த பெயர் கொண்ட ஒருவரோ உனக்கான வெற்றி வாகை சூடும் தருணத்தை நெருங்கிவிட்ட போதிலும் உனக்கு நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் தருவதற்கு இந்த வாராகி வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டுமே நீ உணர்ந்து கொள். வருகின்ற விஷயத்தில் என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, என் கையை பிடித்திருப்பவள் சாதாரணமானவள் அல்ல. என் தாய் என் தாய்க்கு எவ்வளவு பெரிய சக்தி இருக்கின்றது என்பதை இப்பொழுதே நிரூபிக்கப் போகும் தருணத்தை எட்டிவிட்டாள் என்பதில் நீ உறுதியாக இரு. உன் மனதில் எதை நினைத்து கண்கலங்கிக் கொண்டிருக்கின்றாய்? உனக்கான வெற்றியை தருவதற்கு உன் அம்மையானவள் உன் கூடவே இருந்து கொண்டு இருக்கும்போது நடக்க இருக்கும் எல்லா விஷயமும் இனி நல்லதாகவும் நம்பிக்கையான தருணத்தை தருவதாகவும் தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. என்ன நடந்தாலும் சரி, உன் வெற்றிக்கு நான் துணை கொண்டு இருக்கும் போது ஏது நடக்கின்றதோ என்று பதற்றத்தை மட்டும் உன் மனதோடு வைத்து கொள்ளாதே. நீ நேசிப்பவர் உன் கரத்தை பற்றி உனக்கான செயலை செய்ய காத்திருக்கும் போது நீ ஏன் யாரும் இல்லை என்று நினைக்கின்றாய்? அவரையே நான் உன்னிடம் அழைத்து வரச் செய்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். இனி நடக்க இருக்கும் எல்லா செயலும் உனக்கு வெற்றியை மட்டும்தான் கொடுக்கும். ஓம் வராகி தாயே போற்றி.